ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுவும் நாம் ரெண்டு வகையான பருப்புகளை வச்சு தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இது வந்து என்னென்னு கேட்டிங்க எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பச்சை பயிறு. அந்த பச்சை பயிரோட இது வந்து நான் வந்து இந்த பீன்ஸ் வந்து நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். பச்சை பயிரை வந்து நீங்கள் ஊற வைக்க வேண்டாம், பீன்ஸ் மட்டும் வந்து ஊற வைங்க, அது போதும். ஏன்னா பீன்ஸ் வந்து சீக்கிரமே வந்து வேகாது. அதனால வந்து நைட்டே வந்து ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இதில் கூடிய கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் இது போட்டு ஒரு 5 விசில் வைங்க போதும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பச்சை பயிறு மட்டும்தான் கொஞ்சம் குழஞ்சிருக்கணும், ரொம்ப குழையக்கூடாது. ரொம்ப குழஞ்சா டேஸ்ட்டே வித்தியாசமாயிரும். நம்ம இப்போ அது வந்து குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் வச்சுருவோம். அதுக்கு அப்புறம் நாம் வந்து பண்ண போகிறது என்னென்னா, கடாயை சூடு பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு ஒரு 5-6 பூண்டு வந்து இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா வந்து கலராகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறங்க. வதக்குனதுக்கப்புறம் கூடவே வந்து சின்ன வெங்காயம் அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறங்க. சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, 2 பச்சை மிளகா வந்து கிள்ளி போட போகிறோம். பச்சை மிளகா வந்து எப்பயுமே நீங்கள் குழம்புக்கு வந்து சாம்பாருக்கோ இந்த மாதிரி குழம்பு நீங்கள் பண்ணையில் பச்சை மிளகா கிள்ளி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். அதனால தான் வந்து பச்சை மிளகாவை நீங்கள் இப்படி போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மாங்காய் தான் போட போகிறோம். இது வந்து என்னென்னா நம்ம வந்து வறுக்கிறதுக்கு அந்த நம்ம கடுகு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து அப்புறமே போட்டுக்கோங்க. ஏன்னா முதல்லே போட்டோன்னா அந்த கடுகு வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா கருகுற மாதிரி ஆயிரும். அதனால நம்ம இதை வதக்கினதுக்கு அப்புறம் வந்து கடுகை போட்டுக்கலாம். இது போட்டதுக்கப்புறம் ஒரு மாங்காய், ஒரு சின்ன மாங்காய் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், நான் அதை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த மாங்காவை அதில் போட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுறலாம். தண்ணி விட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இது லைட்டாக வந்து சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் பெருங்காயம் ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேவையான மசாலா பொடி இது கூட ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பருப்புக்கு ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு போடுங்க, அதுவே போதும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து சாம்பார் தூள் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. நான் வந்து 2 ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணேன். சாம்பார் பொடி 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் அதை போட்டாச்சு. இப்போ பாருங்களேன், இந்த பருப்பு வந்து நீங்கள் கரெக்டாக பாருங்கள், இந்த பருப்பு வந்து லைட்டாக தான் வந்து குழஞ்சிருக்கு. இந்த பக்குவம் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பீன்ஸ் வந்து பெருசாக தான் இருக்கும், அது வந்து சீக்கிரம் வந்து குழையாது. ஸோ அது வந்து முழுசு முழுசாக இருக்கும். இப்போ நம்ம வந்து குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து அது கூட சேர்த்துட்டு ஒரு நீங்கள் விசில் போடுறதா இருந்தால் ஒரு 5 விசில் போடுங்க. இல்லை குழம்பு நான் இப்படியே கொதிக்க வச்சுக்குவேன் அப்படின்னா கூட நீங்கள் இப்படியே கொதிக்க வைங்க. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வந்து இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு குழம்பு ரெடிங்க. இது நீங்கள் எல்லா, அதாவது இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாங்க. இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Okay, bye.